வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். ஜனவரி இருபத்தி ரெண்டு ராமர் கோயில் திறப்பு நடக்க இருக்கிறது. நம்ம இதை குறித்து நம்ம ஏற்கனவே மோடி திறப்புலையே இஷ்யூ இருக்கு, திறக்கக்கூடாதுன்னு ஒரு டீம் சொல்லுது, திறக்கணும்னு ஒரு டீம் சொல்லுது, நம்ம பேசியிருந்தோம். ஆனால் தற்பொழுது தமிழ்நாடு முழுக்க எல்லா வீடுகள்லையும் ஒரு சில அழைப்புதல் வருது. அந்த திறப்பு அன்னைக்கு வந்து ஒரு நூற்றி எட்டு முறை ஜ இது ஸ்ரீராம ஜெயம் ராமராம ஜெயம் சொல்லிட்டு சம்திங் ஒரு ஸ்லோகம் மாதிரி சொல்ல சொல்கிறாங்க. இரவு வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணுங்க அப்படின்றாங்க. அப்புறம் ஃப்ரீயாக இருக்கும்பொழுது அயோத்திக்கு வாங்கன்னு சொல்லி அழைப்புதல் விடுறாங்க. அதாவது யாகம் வளர்க்கணும், தீட்சதை கொடுங்க, இந்த மாதிரி எல்லா விஷயமும் பண்ண சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
கொரோனாவுக்கு இதே தான் சொன்னார்.
ம்
லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு ம பால்கனியில் போய் எல்லாம் கை தட்டுங்கன்னாரு. அப்புறம் தான் அவருக்கு தெரிஞ்சது பல பேர் குடிசையில் இருக்காங்க, பால்கனியே இருக்காதுங்கிறது. அந்த அளவுக்கு நம்முடைய பிரதம மந்திரியுடைய இந்தியாவை பற்றி அவருக்கு தெரிஞ்ச நாலேஜ் அதை வெளிப்படுத்தினார். அதுக்கப்புறம் அந்த மாதிரி கைத்தட்டு நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. இப்போ ராமருக்கு அதே மாதிரி கைத்தட்டு பொங்கல் வைன்னு சொல்கிறாரு. என்ன ஆக போகிறாங்களோ அந்த அந்த பூஜை பண்ணுறவங்களுக்கெல்லாம் நம்முடைய அனுதாபத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
ம் ம்
ஜா ஜாக்கிரதையாக இருங்க. கொரோனாவுக்கு இப்படி தான் சொன்னார், பல பேர் செத்து போனாங்க.
ம்
இப்போ ராம ஜென்ம பூமிக்கு அதே சொல்கிறாரு, என்ன ஆவீங்களோ தெரியல.
ம் ம்
அப்போ அதனால் ஜாக்கிரதையாக இருக்குன்னு நம்ம அவங்களுக்கு வேண்டிக்கிறது. பக்தி உள்ளவர்களாம் வேண்டிக்கிங்க, காப்பாற்றுற.
ம்
ஏன்னா ராம யாரையும் காப்பாற்றுறதா வரலாறே கிடையாது. வேறு எந்த காப்பாற்றுற சாமியை பார்த்து ஏதோ கும்பிட்டு அவங்களை காப்பாற்றுறதுக்கு பாருங்க, அவ்வளோதான் நம்ம சொல்கிறோம்.
Okay sir. இது வந்து ஒரு சா ஒரு பாமர மக்கள் பக்தி ரீதியாக கூட கும்பிடலாம். ஒரு அரசே இதை என்கரேஜ் பண்றது, ப்ரொபகண்டா பண்றது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த மாதிரி ஆட்களை அரசுல உட்கார வச்சா இதுதான் நடக்கும். திருடனை பார்த்து ராஜ வெளி வெளினாக்க வெளிக்க முடியுமா? அவனுக்கு திருட்டு மொழி தான் வரும். ஐயோ, இவங்களை உட்கார வச்சா இந்த மொழி தான் வரும். அதுக்கு என்ன பண்ணுறது?
இல்லை சார், ஒரு இது வந்து செக்குலரிசம் கண்ட்ரின்றோம்.
செக்குலரிசம் எல்லாம் பேச்சில் தாங்க இருக்குது.
ம்
அதெல்லாம் நம்ம அதை வந்து அரசியல் சட்டத்தில் எழுதியிருக்கமே ஒழிய யார் மத அடிப்படையில் இயங்காமல் இருக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்
எல்லாத்துக்கும் மத அடிப்படை இருக்கத்தான் செய்யுது.
இல்ல, மதம் வந்து தனிப்பட்ட முறையில வச்சுக்கிறது பிரச்சனை இல்லை.
அதை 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 வந்து தவிர்க்கணும்.
அரசை இப்படி ப்ரமோட் பண்றதை எப்படி பாக்குறது?
அதை அரசு ப்ரமோட் பண்ண இப்போ இந்திரா காந்தி வந்து தன்னை வந்து ஒரு இந்து மதத்துக்கு தான் அவங்க அந்த அம்மா பெருசாக இது பண்ணிகிட்டு இருந்தது. இதுக்கு அந்த அம்மாவுடைய கணவர் வந்து பார்சி இருந்தாலும் அந்த அம்மா வந்து இப்போ தன்னை பாப்பாத்தின்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தது. அது மாதிரி அந்த ம மதத்தை வந்து ஆரிய வந்தேரிகள் வந்த பிறகு அந்த மதங்கிறது தீவிரமாக இறங்கிடுச்சு. பெரியார் போன்ற அம்பேத்கர், பெரியார், பூலே இது போன சில தலைவர்கள்லாம் வந்து தான் அதெல்லாம் ஒழிக்கிறதுக்கு பார்த்தாங்க. இன்றைக்கி வரலும் அது நடக்கலை.
ம்
அது அடிப்படையில் உள்ள ஊறி இருக்கு.
உள்ள ஊறிடுச்சு.
கம்யூனிஸ்ட் நாடுகள் இது ரஷ்யாவில் வந்து மதத்தை ஒழிக்க பார்த்தாங்க. இருந்தாலும் அங்கே இருக்கிற சர்ச்சை நிறுத்த முடியலையே. அங்கே பாதிரிமார்கள் இருக்கத்தான் செஞ்சாங்க. அதனால் அதெல்லாம் வந்து த மனித ரத்தத்தில் ஊறி போன சில விஷயங்கள், அதை தவிர்க்கிறது, அதை வெளியே வர்றதுங்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. அதனால் இதை பற்றி நம்ம கவலைப்பட அவசியமும் கிடையாது. அதை வந்து என் மேலே திணிக்காது, அவ்வளோதான்.
நீ கேட்டுக்கிற
ஒரு தேர்தல் வியூகமா இதை கடந்து போய் எடுத்துட்டு போறாங்க.
இதை வச்சுட்டு ஓட்டு வாங்கலாம்னு நினைக்கிறாரு, பார்க்கட்டும், ஜெயிக்கிறதாலும் பார்க்கட்டும்.
ஓகே ஓகே. அவங்களுடைய
ஆக இதை செய்வதன் மூலமாக ராமனை கும்பிடுறவன் மாத்திரம்தான் வருவான், சிவனை கும்பிடுறவன் வரப்போகிறதில்ல, சைவர்கள் வரப்போகிறது, வைணவர்கள் மாத்திரம் இருக்க போகிறாங்க.
ம். ம். ஓ ஓகே ஓகே. சைவர்கள் வர மாட்டாங்க.
அதை விஷ்டாத்தை அந்த சைவர் இல்லாத அத்வைதம், துவைதம், விஷ்டாத்வைதம்னு இத்தனை மூணு வகையாக பிரிஞ்சிருக்குது இந்து மதம். அதில் வந்து ராமனை கும்பிடுறது வந்து தெய்வ அத்வைதமாக ஏதோ ஒன்று நினைக்கிறேன். அந்த குரூப்பை தவிர மற்றவங்களாம் விரோதி ஆக்கிக்கிட்டேன், அவ்வளோதான். ராமனை கும்பிடுறதன் மூலமாக ராவணனை ரா இலங்கையை வந்து எதிர்த்துக்கிட்ட, இலங்கை ஆண்டவன் ராவணன், அந்த மன்னனையும் நீ ஏற்றுக்கிட்டு இலங்கைக்கு விரோதமாக போயிட்ட.
ம்.
அப்புறம் வந்து சீதையை காட்டுக்கு துரத்தணுங்கிற முறையில் சீதை நேபாளத்தை சேர்ந்தவ, அந்த நேபாள நாட்டுக்கு விரோதியாக நீ மாறி இருக்கிற.
ம்.
இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இல்லை, ஒரே விஷயத்தில் எவ்வளோ இருக்குது இல்லை. அதனால் இதெல்லாம் பார்க்கணும், பார்க்க எவ்வளோ சொல்லலாம், போயிட்டே போகலாம்.
ம். ம். சரிங்க சார். இப்போ நீங்க சொன்னது போல இது மண்ணில் அடிப்படையில ஊறிடுச்சு மதம் அப்படின்றது. ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு மூட நம்பிக்கைன்னு ஒண்ணு சொல்லுவோம்ல, இதெல்லாம் நம்ம களை எடுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இப்போ இந்த ராமர் கோவில் திறப்பு அன்னைக்கு எங்களுக்கும் பிரசவம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநிலத்தின் யூபி சேர்ந்த மாநிலத்தின் பெண்கள் வந்து அரசு மருத்துவமனைக்கு விண்ணப்பம் கொடுக்குறாங்க. அதாவது ஜனவரிக்கு பிறகு டேட் கொடுப்பாங்கல்ல, இந்த ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்ற மாதிரி இந்த டேட்லாம் கொடுப்பாங்கல்ல, அதை வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டு வரைக்கும் தள்ளி போடுங்க, சிசரின் அன்னைக்கு பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இந்த போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த பெண்களுக்கு ராமாயணம் சரியாக தெரியலன்னு அர்த்தம், ராமனை பற்றி சரியாக தெரியலன்னு அர்த்தம்.
ம்.
வாழ்நாள் பூரா கஷ்டப்பட்டவன் ராமன்.
ம்.
சின்ன பையனாக இருக்கும்போது விஸ்வாமித்திரோட காட்டிக்கு போயிட்டான்.
ம்.
சரி, எப்படியோ ஒரு தடுமாறி அந்த சீதாங்கிற ஒருத்தி மாட்டினா அவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்து சேர்ந்தான்.
ம்.
சேர்ந்த உடனே அவங்க சித்தி கா ரா பட்டாபிஷேகம் ராஜாவாக ஆக வேண்டியவன் முந்த நாளை க எல்லாத்தையும் பிடிக்கி விட்டுட்டு காலில் இருக்கிற செருப்பு கூட கட்டிக்கிட்டு விட்டாங்க. அது தெரியுமில்ல, காட்டில் போனாக்கா அவங்க க கல்லுலையும் முள்ளிலையும் நடக்கணும், அவன் செருப்பு போட்டு போகிறான்.
ம்.
பரதம் பார்த்தான், கல்லுலையும் முள்ளிலையும் நடக்கும்போது செருப்பு போட்டால் நடக்கிற ராமா உன் செருப்பை கொடு, அதை வச்சு நான் ஆட்சி பண்ணுறேன்னு சொல்லி அந்த செருப்பையும் பிடிக்கிட்டு விட்டாங்க.
ம்.
கல்லு முள்ளு சாவிடான்னு விட்டாங்க. அது மாதிரி பண்ணாங்க. அது அப்புறம் வந்து அவ சீதா கொஞ்ச நேரம் பார்த்தாக்கா இவன் கூட இருந்தாங்க நேரம் அதுன்னு சொல்லிட்டு ராவணன் வந்து கூப்பிட்டோன்னே அவ போயிட்டா, பொண்டாட்டியும் விட்டுட்டு கிடந்தான். அப்புறம் ஏதோ ஒரு ஆஞ்சநேயர்லாம் வந்து ரொம்ப வருத்தப்படாதப்பா அழுவாத உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்து விட்றோன்னு கொண்டு வந்து விட்டாக்கா ஊர் ஜனங்கள்லாம் கேவலப்படுத்தி பேசுனாங்க. மறுபடியும் பொண்டாட்டியை துரத்தி விட்டான். துரத்தி விட்டாங்க. புள்ள அவளுக்கு புள்ள பிறக்குது. அந்த பிள்ளைங்களுக்கு அப்பனே தெரியல, அப்பனே தெரியல. அப்பனை வந்து அடித்து துரத்துனாங்க, போய் தற்கொலை பண்ணிட்டு செத்தான். ஆக ராமன் பிறந்த அன்னைக்கு நீங்கள் அந்த பிள்ளைய பார்த்தீங்கன்னாங்க இந்த மாதிரி அவஸ்தையெல்லாம் மட்டும் இந்த பிள்ளை நாசமாக தான் போகுங்கிறது அந்த பொண்களுக்கு தெரியாத சொல்லணும். அடுத்தது ராமன் பிறந்த நாளை வந்து ராம நவமிம்பாங்க, கிருஷ்ணன் பிறந்த நாளை வந்து அஷ்டமிம்பாங்க, கோகுலாஷ்டமிம்பாங்க. அஷ்டமிலையும் நவமிலையும் எந்த காரியம் செஞ்சாலும் உருப்படாதுங்கிறது நம்பிக்கை.
இந்து மதத்தோட நம்பிக்கை.
ஆமாம். ஆக நவமியில் புள்ள பிறந்தா உருப்படாதுங்கிறது அது ஒரு இது. சா நாசமாக போகணும்னு நினச்சா அன்றைக்கி ப பெற்றுக்கோ, யார் வேணாங்கிற, அவ்வளோதான்.
ஓ. அதாவது ராமர் மீது உள்ள பக்தி பக்தியில வந்து இருக்கிற ரூலே தெரியாம போயிட்டாங்க.
இந்த விஷயமே தெரியாம அஷ்டமி நவமிங்கிறது கெட்ட நாள். அந்த அஷ்டமி நவமிலையும் அவடா போய் செய்வோம் உருப்பட மாட்டேன்னுவாங்க.
ஓகே. ம்.
அஷ்டமி நவமியில் பிள்ளைய பெற்றனாங்க அப்படி தான் போகும்.
ம்.
கிருஷ்ணன் எப்படி செத்தான்?
பெரிய என்னென்னமோ வில்வித்தை அந்த இதெல்லாம் காட்டின ஆசாமி புல்தரையில் படுத்து தூங்குறான். அவன் கட்டவரல் மாத்திரம் தெரிஞ்சுக்கிட்டு புல்லுக்கு மேலே படுத்திருக்கான், புல்லு மறைச்சிக்கிட்டு இருக்குது அவனை. அவன் கால் கட்டவரல் மாத்திரம் தெரியுது. தூரத்தில் இருந்து நம்ம வேடம் பார்த்தா அது மானோட கா கா காதுன்னு நினச்சிக்கிட்டு அம்பு அடித்து அடித்தான்.
ம்.
அந்த அம்பை அடித்த உடனே கிருஷ்ணனை சேர்த்து போட்டான். அப்படி தான் கிருஷ்ணாவதாரம் முடியுது. இந்த மாதிரி அநியாயமாக ஒரு கா காட்டுக்குள்ளார அநாத பணமாக கிடந்தவன் தான் கிருஷ்ணன். அப்படியெல்லாம் போகணும் பிள்ளைங்கன்னு நினச்சாக்கா அந்த அஷ்டமி நவமி பிள்ளை பத்துக்கு வேண்டாங்களே, உன் தலையெழுத்து அப்படி இருந்தால் என்ன?
அப்போ சரியான ரோல் மாடல் இல்லையா ராமர்?
அவனை ரோல் மாடலாக எடுத்தால் அதை விட பீடை பிடிச்ச ஆளுங்க போ பார்க்கவே முடியாது.
ம். இல்ல சார், இன்னைக்கும் வந்து எல்லாரும் வந்து ச ச- சமுதாயத்துல சொல்றது ராமர் போல கணவர், ராமர் போல கணவர் வேணும்ன்றாங்க.
நான் சொன்ன காரணங்களை வச்சுக்க, நான் ராமர் போல கணவர் வேணும்னாக்கா என்ன அர்த்தம்னாக்கா கொஞ்ச நாள் அந்த சனியனை விட்டுட்டு நம்ம எங்கேயா ராவணன் கூட போயிடலாங்கன்னு நினைக்கிறவங்களாம் அப்படி தான் கேட்பா.
ம்.
கிருஷ்ணனுக்கு வந்து ஐம்பதாயிரம் பேர்கிட்ட க கல்யாணம் பண்ணிக்கிட்டான், புள்ள பக்கலையே
ம். ம்.
கடைசி வரல அவனுக்கு வாரிசே இல்லாமல் போயிடுது, அவ்வளோதான்.
ம்.
அப்போ யாருக்கிட்ட பிறந்தான் யாருக்கிட்டையும் அவ்வளோதான்.
ம்.
ஊர் பூரா கேவலப்படுத்தினாங்க.
ம்.
வெண்ணெய் திருடா சிசுபாலன் வந்து அவனை இப்படி தான் கேவலப்படுத்தி பேசுகிறான்னு கிடையாது. தாங்க முடியாமல் அவன் கழுத்தை வெட்டி என் மானத்தை வாங்காதன்னு சொல்லி அவனை கொண்டு இப்படி தான் போனான்.
ம்.
அப்படி தான் போயிட்டு இருந்தது. அவன் கடைசியில் காந்தியார் என்ன சபதம் சொல்கிறான், எங்கள் குடும்பத்தை வந்து அழிச்சதுனால உன் இனமே அழிஞ்சு நாசமாக போகண்டா, கடலில் உளுந்து சிக்கி போவீங்க. நாங்கள் துவாரகே அப்படியே கடலில் முழுகி காணாமல் போச்சு.
ம்.
யாதவ இனமே அழிஞ்சுது, கிருஷ்ணனும் செத்தான். இப்போ ஆக நான் அஷ்டமியில் பிறந்தாக்கா இப்படி போவோம், நவமியில் பிறந்தா அப்படி போவோம்.
ம்.
தேவைன்னா பெற்றுக்க வேண்டாங்க.
ஓ, இந்த நாலு நல்ல நாள் இல்லைன்றீங்க.
அவங்க ரெண்டு பேர் பிறந்த நாள் கெட்ட நாள்னு அவங்களே தான் சொல்கிறாங்க, நாங்கள் சொல்லலை.
நான் நீங்க சொல்லல.
அதான் சனாதனத்தை சேர்ந்தவங்க சொல்கிறாங்க. அஷ்டமி நவமிலையும் செஞ்சோம் காரியம் உருப்படாது, அஷ்டமி நவமிலையும் புள்ள பிறந்தாக்கா அவங்க உருப்பட மாட்டாங்க. அப்புறம் அதை செய்யுங்க, யார் வேணாங்கிறது அது உங்கள் இஷ்டம்.
சரிங்க சார். இப்போ இந்த இந்த கோவில் திறப்பை வந்து ஒன்றிய அரசு மிக பிரம்மாண்டமா கொண்டாடணும் அப்படின்றது அவங்களுடைய இலக்கா இருக்கு. அதை ஒட்டி இலவசமாக ரயில் பயணம், கிட்டத்தட்ட ரெண்டு மாசத்துக்கு இலவசமாக ரயில் பயணம்லாம் கொடுக்குறாங்க. பல விஷயங்களை முன்னெடுத்து நடத்துறாங்க. பல பேருக்கு அழைப்புதல் கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில இருந்து ஒரு வாய்ஸ் வருது, இந்த கோவில் திறப்பு அன்னைக்கு பொது விடுமுறை அறிவிங்க, அந்த கோவில் திறப்புக்கு வந்து போறதுக்காக அவங்களுக்கு மானியம் கொடுங்க. இந்த மெக்கா மதினாலாம் போறாங்கல்ல, அந்த மாதிரி டைம்ல போற மாதிரி அவங்களுக்கு எப்படி மானியம் கொடுக்குறீங்களோ, ஜெருசலம் போறதுக்கு எப்படி மானியம் கொடுக்குறீங்களோ, இவங்களுக்கும் போறதுக்கு மானியம் கொடுங்கன்னு சொல்றாங்க. இந்த போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுக்கும் மானியமெல்லாம் கொடுக்க முடியாது.
ம்.
மெக்கா மதினா போகிறதுக்கு கவர்மெண்ட் மானியம் கொடுக்கறது இல்லை, அவங்களுக்கு ஹெல்ப் தான் பண்ணுறாங்க.
ம். ம்.
அந்த வாகனங்களை அரேஞ்ச் பண்ணுறது அந்த மாதிரி அதெல்லாம் பண்ணுறாங்க, வீசா வாங்கி கொடுக்குறது இதெல்லாம் தான் பண்ணுறாங்க.
ம். ம்.
அதுக்குன்னு ஒரு கமிட்டி இருக்குது, ஹஜ் கமிட்டின்னு இருக்குது. அவங்க தான் அந்த ஏற்பாடெல்லாம் பண்ணுறாங்க, அவங்க தான் செய்கிறாங்க.
அவங்க வேலை செய்றாங்க.
ஜெருசலம் போகிறதுக்கு அந்த கிறிஸ்தவர்களை அதை வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒரு கமிட்டி போட்டு ராமரை கூட்டு போ, அண்ணாமலை தலைமையில் ஒரு கூட்டத்தை கூட்டு போ வேணாங்கல்ல.
ம். ம், வேணாம்னு சொல்லல.
தேசிய இதை இதாக அறிவிக்கணுன்றாங்க, விடுமுறை கொடுக்கணுங்கிறாங்க. ஒரு துக்க தினத்துக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போங்களேன், யார் வேணாங்கிறா?
ம்.
ஒரு செக்கு ஒரு மத சார்பற்ற ஒரு நாட்டில் ஒரு ச ரா ஒரு க மத சார்புள்ள ஒரு கடவுளுக்கு வந்து அரசாங்கமே எடுக்கிறதுங்கிறது ஒரு கேவலமான ஒரு விஷயம். ஒரு தேசிய துக்க தினமாக இதை நினைக்கிறோம் சொல்லி துக்க தினம்னு அறிவிச்சிட்டு கொடுங்க. கொடிகள் எல்லாம் அரக்கமத்தில் பறக்க விடுங்க, யார் வேணாங்கிறா?
ஓ, நீங்க இந்த இடத்துல பாக்குறீங்களா சார்?
ஆமாம் ஆமாம்.
இல்ல சார், அவங்க அதை கொண்டாட்டம் மனநிலையா ஒரு பால பால வடிவில் இல்ல இளம் வயதுல இருக்கிற ராமருடைய சிலையை திறக்கிறது ஒரு கொண்டாட்டமான பாக்குறாங்க. நீங்க துக்கமா சொல்றீங்களா?
ஏன்னா இளம் வயது ராமன் ஒருத்தன் தான் சந்தோஷமாக இருந்தான்.
ஓ
அவன் அஞ்சு ஆறு வயசுல போனவன் தான். ஏன்னா பதிமூணு வயசுல அவன் கல்யாணம் பண்ணிக்கிறான் தெரியுமில்ல, பால்ய விவாகம் தான் நடக்குது
ஓ அன்னைக்கே சிறுமியா
அன்னைக்கே. அதுவே சட்டவிரோதம், பால்ய விவாகம் தான் நடக்குது. வால்மீகி கம்பம் எழுதுறது பிரகாரம் ராமனுக்கு பத்து பதிமூணு வயசு பன்னெண்டு வயசு அப்போ அவன் கல்யாணம் பண்ணிக்கிறான்.
ம்.
ஆறு வயசு வரலும் தாங்க அவன் வாழ்க்கையே வாழ்ந்தான். அதுக்கப்புறம் அவன் வாழ்நாள் பூராமே சோகம்தான்.
ம்.
அதான் காட்டுக்கு போகும்போது செருப்பு போட்டு போகக்கூடாது, கல்லில் முள் சாப்பிட்டு செருப்பு கூட பிடிக்கிட்டு விட்டாங்க. அந்த மாதிரி ஆள் அவன். அதான் சிம்மாசனம் ஏற்று அப்படி இருக்குது,
ம். ஆழம் இல்ல.
ஏன் முடியலையே. என்ன சிகரெட் தான் பாடுவார். தேனே உன்னை தேடி தேடி நான் இழந்தேனே, எதிரிலிருந்தும் தொட பயந்தேனே எம்பாரு. எதிரிலிருந்தும் தொட பயந்தேனே என்ன அர்த்தம்? அவரு தேன் இருக்குது தொடலான்னு நினைக்கிறேன், கொட்டிடுமோங்கிற பயத்தினால நான் தொட பயந்தேனே.
கொட்டிடமா
அதே மாதிரி சிம்மாசனம் இருக்குது, போலான்னு பார்த்தா கை கை தடுத்து போடான்னு துரத்தி விட்டான். சிம்மாசனம் இருந்து கூட கடைசியில் எங்கே போய் பஞ்சவடியில் போய் ஆசாரம் குடிசையில் போய் தானே கிடந்த நீ. பரிதாபத்துக்குரிய ஒரு கடவுள்னாக்கா அது ராமனும் ராமன் தான். ரொம்ப பரிதாபம்.
சரிங்க சார், இந்த ராமராஜ்யம் அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. அந்த ராஜ்யம் வந்து சொல்லப்படுற அந்த உத்தரகாண்டமே படிக்கக்கூடாதுன்னு கூட சொல்லியிருப்பாங்கல்ல.
ஏன்னா உத்தரகாண்டத்தில் ராமனை பற்றி பூரா அசிங்கமும் வந்துடுது இல்லை.
ஓ அப்படியா?
அதனால தான் கம்பா அதை எழுதாமே விட்டுட்டான்.
ஓ, அது படிச்சா குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்லாம் சொல்றாங்க.
அப்படி ஏன்னா அதை படித்தா ராமனுடைய யோகிதை பூரா அதில் தானே சீதையை காட்டு திருப்பி காட்டுக்கு அனுப்புறதும், லவன் குசன் பிறக்கிறது, ராமன் செத்து போகிறது எல்லாமே அதில் உத்தரகாண்டத்தில் தானே வருது.
ம். ம். ம்.
அதனால தான் ரா கம்பா அதை எழுதவே இல்லை. கடவுள் மாதிரி காட்டி விட்டான். ராமர் பட்டாபிஷேகத்தோடு நிறுத்தி விட்டான், முடிச்சு விட்டான்.
அந்த பட்டாபிஷேகத்தோட முடிஞ்சிருது.
ஒன்று முடிச்சு அதுக்கப்புறம் எழுதுனா பூரா அசிங்கம். அதனால தான் அவன் எழுதாமே விட்டான். அதனால தான் உத்தரகாண்டம் படிக்காதங்கிற தடுக்கிறானுங்க. இப்போ படித்தா ராமன் கு குட்டு வெளியே வந்துடும்னு.
இப்போ ராமராஜ்யம் என்பது சிறந்த ஆட்சி இல்ல.
அப்படி இருந்தால் என்ன நடந்தது? அப்புறம் ஏங்க அஸ்வமேதம் ஏங்க விட்டு தற்கொலை பண்ணிட்டு ஏங்க சாவறான்? க கம்பம் எழுதுறான், அழகாக எழுதுதான் அவன். அதெல்லாம் எழுதிவிட்டு அதோட விட்டுட்டான். உத்தரகாண்டத்து பக்கமே போகல. பொண்டாட்டி அவன் லவனும் குசனும் ராமனை பற்றி என்ன கேட்குறானுங்க? நீ என்னடா நாட்டை ஆள்ற, பொண்டாட்டி அடிச்சு துரத்தவன் தான்டா நீ, நீ ஒரு ராஜாவாடா நீ அப்படின்னு. அதான் க க உத்தரகாண்டத்தில் அதுதான் வருது. எடுத்து படிச்சு பாருங்க.
ராமனை கேவலப்படுத்துறானுங்க, பதில் சொல்ல முடியாமல் தடுமாறி நிற்கிறான்.
ம். ம்.
சீதை வந்து சொல்கிறதுக்குள்ளார அவ அவ பூமாதேவி முழுகிடுது. அதனால இவனுக்கு கிடைச்சவளும் தெரியுது ராமன் தான் அப்பன்.
ம்.
கொன்னது செத்து போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது நான் அப்பனை தான் கொண்டு விட்டோம், உனக்கு அப்புறம் தான் தெரியும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவனுக்கு ராஜ்யத்துக்கு வரானு.
ம். ஒரு சமூக நீதி ஆட்சி அந்த மாதிரிலாம் எதுவும் நடத்தல அதுல.
இந்த மாதிரி நடந்ததுக்கான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை.
ஒரு ஒரு சமூக நீதி ஆட்சி இல்லை, அல்லது ராமரும் சந்தோஷமா வாழல, ராமரும் மனைவியோட பிள்ளைகளோடயும் வாழல.
ராமராஜ்யம்னு ஒன்று இருக்கவே இல்லைங்க. அப்படி இருந்தாக்கா வந்து அங்கே இருந்த சலவை தொழிலாளி அங்கே சீதையை பற்றி அவ்வளோ கேவலமாக பேசுகிறான். புறம் பேசுறது நடக்குது இல்லை. ராமராஜ்யம் ஒழுங்காக இருந்துன்னா அது மாதிரி பேசியிருப்பாங்களா? சீதை அவங்க வந்து தெய்வமாக நினச்சிருந்தாக்கா அவங்க அது மாதிரி சீதையை பற்றி அவதூறு பேசியிருப்பாங்களா?
ம். ம்.
அந்த அவதூறை கேட்டு தானே துரத்துறான் அவன்.
ம்.
பதினாலு வருஷம் ஒருத்தனோட இருந்துட்டு யோக்கியமாக வந்தான்னாக்கா நம்ப சொல்றியா அப்படிங்கிறான்.
ம்.
பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டு வர்றா, பொண்டாட்டி மேலே சந்தேகப்படுறான்.
ம்.
ஏயா நான் சீதா மாதிரிங்கிறான். உடனே சொல்கிறான் சீதை யோக்கியமாக வந்தாங்கிறதுக்கு என்னடி ஆதாரம்னு கேட்குறான். பதினாலு வருஷம் இருந்தவ சும்மா வந்துருப்பாளான்னு கேட்குறான்.
ம்.
அதை தான் அந்த அமைச்சர் அதை கேட்டுட்டு போய் ராமங்கிட்ட சொல்கிறார், இந்த மாதிரி பேசுகிறாங்க. உடனே தான் அது வெளியே துரத்துறான்.
ஓகே.
அது மாத்திரம் இல்லை, ராவணனுடைய படத்தை வரைஞ்சி அது முன்னாடி சீதை உக்காந்துக்கிட்டு சொல்கிறா, எவ்வளவோ எதிர்பார்ப்போடு அயோத்திக்கு வந்தேன், இந்த அரண்மனைக்குள்ளார வந்தேன், எனக்கு நிம்மதியே இல்லை. நீ உன்னுடைய அசோகவனத்தில் என்னை எவ்வளோ நல்லா வச்சுக்கிட்ட, உன்கிட்ட இருந்த அந்த பதினாலு வருஷம் நான் எவ்வளோ நிம்மதியாக இருந்தேன் அப்படின்றா.
ம்.
அதையெல்லாம் கேட்டு தான் வெளியே துரத்துறான்.
ஓ.
அதுதான் உத்தரகாண்டத்தில் வருது. எழுத விட மாட்டாங்க, எழுத விட படிக்க விட மாட்டாங்க.
படிக்கவும் விடல. ம்.
இதெல்லாம் சொன்னால் இப்போ என்ன மாதிரி இது கிறுக்கு பிடிச்சவனுக்கு நாலு பேர் தான் சொல்லி மாட்டிக்குவோம்.
ம். படி நீங்க படிச்சிடுறீங்க வால்மீகிராம்.
படித்த இளவு எடுத்தோம், படித்த இளவு எடுத்தோம்.
ஓகே. சரி சார், இப்போ இவ்வளவு நெகட்டிவிட்டி இருக்கிற ஒரு ராமராஜ்யத்தை இவங்க ராமராஜ்யம் உருவாக்கணும் அப்படின்றாங்களே, இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
அந்த ராஜ்யத்தை தான் உருவாக்கி உங்களால் ஒழிச்சு கட்ட போகிறாங்கிறத மோடி கொடுத்துருக்கிற சபதம், ஆர்எஸ்எஸ் கொடுத்துருக்கிற இது.
ம்.
அவங்களுக்கு தான் நம்ம ஓட்டு போட போகிறோம். ஓட்டு போடுறோமோ இல்லையோ, அந்த எலெக்ஷன் கமிஷன் அந்த ஆளுங்களை தான் கொண்டு வந்து உட்கார வைக்க போகிறாரு.
ம். ம்.
நாம் போடுற ஓட்டு ஒன்று, எலெக்ஷன் கமிஷன் போடுற ஓட்டு ஒன்று, அப்படி தானே வரப்போகுது தேர்தல்.
ம். ம்.
மக்கள் போடுற ஓட்டுக்கும் எலெக்ஷன் கமிஷன் கொடுக்குற தீர்ப்புக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அது எல்லா எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு.
ம்.
மூணு மாநில தேர்தல்கள் நான் சொன்ன பாயிண்ட் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ஏல ஓ வாக்கு எந்திரம் ஃப்ராடுங்கிறது இப்போ எல்லாரும் பேசுகிறாங்க. அன்றைக்கி நம்ம சொன்னோம் எச்சரிக்கையாக இருங்கப்பான்னு.
ம்.
இப்போ இப்போ நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம், எலெக்ஷன் கமிஷனை நம்ம கண்காணிக்கணும்.
அவ்வளோதான்.
தீர்ப்பு மாறி வந்ததுன்னா தொலைச்சி கட்டணும், அவர் பதில் சொல்லணும். அதுக்கு அவர் அந்த பிடியில் வச்சோம்னா தான் அவர் யோக்கியமாக இருப்பார்.
ம்.
அப்படி தானே ஈரோடு எலெக்ஷனும் க கர்நாடகா எலெக்ஷனும் அப்படி தானே வந்தது. ஒரு புடி பிடிச்சாங்க, பயந்துட்டாங்க, தப்பிக்க முடியாது. அந்த மாதிரி இன்றைக்கி இருக்க தேர்தல் ஆணையரை வர்றவரை நம்ம அந்த புடியில் வச்சோம்னா தான் இது காக்க இந்திய இந்தியாவை காப்பதற்கு அது ஒன்று தான் வழி.
ராமராஜ்யம் அப்படின்னு வந்து பல பாசிட்டிவிட்டி இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் சொன்னது பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் அதில் நெகட்டிவிட்டியாக தான் இருக்குது. ஆனால் இப்படியாப்பட்ட ராமராஜ்யத்தை தான் உருவாக்கணும் அப்படின்றாங்க. பார்ப்போம் அரசியலில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்குது. மிக ஒரு நீண்ட உரையாடல், மிக தெளிவான கருத்துக்களை முன்வைத்தீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.